Maths கஷ்டமா இருந்துச்சு.
ஃபிசிக்ஸ்க்கும் சரி, கெமிஸ்ட்ரியும் சரி, மேக்ஸும் சரி, எதுவுமே வந்து என்சிஆர்டி லெவல் கேட்கல.
Eleven questions, thirteen questions attend பண்ணேன். மேக்ஸ் தொடவே முடியல. மேக்ஸ் செம்ம டஃப்பாக இருந்துச்சு. Thirty two.
Thirty two.
Twenty.
Twenty. Cut off increase ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இங்கிலீஷ்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஹாசம்னு சொல்லுவேன். இதுவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டிருந்தீங்கன்னா ட்ரமாட்டிக்னு சொல்லியிருப்பேன். Thank you.
டஃப்பாக இருந்துச்சு.
மேக்ஸ் கொஞ்சம் லென்த்தியா?
ஆமாம் ஆமாம் கெமிஸ்ட்ரி ஈஸியாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல. ஃபிசிக்ஸ் மாடரேட் தான் சொல்லுவேன் எனக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும்.
கெமிஸ்ட்ரி?
ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி அட்டன் பண்ணலாம்.
ஓகே.
தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த மாதிரி தான்.
Thirty forty approximate.
Maths தான்.
மேக்ஸ்.
மேக்ஸ் தான் டஃப்.
ரொம்ப லென்த்தியா இருந்ததா?
லென்த்தியா இருந்தது. அதுக்கப்புறம் கொஸ்டின் சால்வ் பண்ணோம்னாலே நிறைய டைம் எடுக்குது அது.
ஹலோ எவ்ரிஒன், நான் உங்க சுமன் and welcome back to my YouTube channel. இன்னைக்கு JEE Main shift one day twenty eight. சென்னையில் இருக்க ஒரு சென்டர்ல எக்ஸாம் JEE Main எழுதி வர ஸ்டூடெண்ட்ஸோட real reaction, shift one J E E Main session one எப்படி இருந்ததுங்கிறத பார்க்கலாம். Hi bro, today exam எப்படி பண்ணிருக்கீங்க?
ஆ, நல்லா பண்ணேன் ப்ரோ. மாடரேட் பேப்பர் தான்.
ஓகே, சோ எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு கொஞ்சம் டஃபா ஃபீல் பண்றீங்க? Physics, chemistry, mathematics?
Mathematics தான்.
கொஸ்டின்ஸ் லென்த்தியா இருந்தா மேத்தமெட்டிக்ஸ்?
ஆ யா, சம்ஸ் நிறையா கொஞ்சம் லென்த்தியா போட்டு போச்சு இந்த மாதிரி இருந்துச்சு.
என்சிஆர்டி பேஸ்டா இருந்ததா மோர்?
இல்ல.
அதிகமா என்சிஆர்டி பேஸ். ஓகே, ஒன் வேர்ட்ல இந்த twenty twenty six shift one J E E main சொல்லனா என்ன சொல்வீங்க?
Yeah, it's moderate, easy to score marks.
Okay, நீங்க மார்க் டெஸ்ட் கொடுத்திருந்தது அதெல்லாம் ஒர்க் ஆச்சா? And previous year question paper compare பண்ணும்போது இந்த வருஷம் எப்படி இருக்கு?
அதான் previous year was a bit tougher.
Time management கரெக்டா இருந்ததா?
ஆ, எல்லாம் கரெக்டா இருந்துச்சு.
ஓகே, அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்க்கு அப்ராக்சிமேட்டா எவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சது?
ஒரு fifty fifty.
Fifty.
Yeah.
All the best.
Thank.
என்ன கோச்சிங் கொடுத்தீங்க?
Akash.
Akash. Hi bro, how was your today exam?
Average.
Average. எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டா, டஃபஸ்டா நீங்க ஃபீல் பண்றீங்க? Physics, chemistry or mathematics?
Physics.
Physics numerical பேஸ்டா இருந்தது?
Numerical.
Previous year question mark டெஸ்ட்லாம் கொடுத்திருந்தது ஒர்க் ஆச்சா?
Out of seventy ஃபைவ்க்கு எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சது?
ஆவரேஜா டுவெண்ட்டி தேர்ட்டி.
டுவெண்ட்டி. என்ன கோச்சிங் கொடுக்குறீங்க நீ ஜேஇக்காக?
சரியா.
Okay bro, all the best. Hi bro, today exam எப்படி பண்ணீங்க?
நல்லா பண்ணோம். மாடரேட்டா இருந்துச்சு பேப்பர்.
உங்களுக்கு?
கொஞ்சம் ஈஸியா.
டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருந்தது?
டைம் மேனேஜ்மெண்ட் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. கெமிஸ்ட்ரி லென்த்தியா இருந்துச்சு இந்த வாட்டி.
கெமிஸ்ட்ரி ஆர்கானிக் இல்ல இன்ஆர்கானிக், பிசிக்கல் எதுல வெயிட்டேஜ் அதிகமா இருந்தது?
இன்ஆர்கானிக்ல இந்த வாட்டி கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்துச்சு. அப்புறம் பிசிக்கல்லையும் ஜாஸ்தியா இருந்துச்சு. ஆர்கானிக் கம்மியா தான் இருந்துச்சு.
டைம் கன்சியூம் பண்ணுது அதிகமா டைம்?
கெமிஸ்ட்ரி கொஞ்சம் கன்சியூம் பண்ணுச்சு இந்த வாட்டி.
அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்க்கு எவ்வளவு கொஸ்டின் உங்களால அட்டன் பண்ண முடிஞ்சது?
Forty, forty two, forty.
என்ன கோச்சிங் கொடுத்தீங்க ஜேஇக்காக?
நான் வந்து ஆன்லைன்ல physics wallah அட்டன் பண்ணேன்.
ஓகே, ஃப்ரீயா பண்ணீங்களா இல்ல பே பண்ணி?
பே பண்ணி தான் அட்டன் பண்ணேன்.
All the best. நீங்க ப்ரோ?
நான் வந்து self study.
Self study. All the best. எவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சது?
நான் சிக்ஸ்டி கிட்ட அட்டன் பண்ணேன்.
நெகட்டிவ் மார்க்கால ஃபியரால நிறைய அட்டன் பண்ணாம விட்டீங்களா?
ஆமா, நெகட்டிவ் மார்க்கால தான் கொஞ்சம் யோசிச்சோம். ஆன்சர் தெரிஞ்சு ஒரு மாதிரி டவுட்டா இருந்ததால.
அந்த ப்ரெஷர் இருக்கும் நெகட்டிவ். ஸோ நெக்ஸ்ட் ஷிஃப்ட் எழுத போறவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ்னா என்ன சொல்லுவீங்க? Quick advice.
Physics மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தா ஈஸியா இருக்கும். பிஒய்கியூஸ்ல இருந்து இந்த வாட்டி அவ்வளவா கொஸ்டின்ஸ் வரல.
ம்.
ஆனா பிஒய்கியூஸ் ரொம்ப பார்த்துட்டு வந்தோம். ஆனா அவ்வளவா கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம் அடுத்த வாட்டி.
Okay bro, all the best. இந்த video career talks with Suman அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல வரும். Okay, thank you. சொல்லுங்க. Hi bro, how was your today exam?
Fine was.
Okay, நீங்க மார்க் டெஸ்ட் பண்ணிருப்பீங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் கொஸ்டின் எப்படி இருந்தது?
ப்ரீவியஸ் இயர் ஈஸியாக இருந்துச்சு. சாரி.
எவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சது அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்க்கு?
Forty five.
தைரியமா பேசு. ஃபைவ். டைம் கன்சியூம் எது உங்களுக்கு அதிகமா டைம் கன்சியூம் ஆச்சு? எந்த சப்ஜெக்ட் வெயிட்டேஜ் அதிகமா இருந்ததுன்னு ஃபீல் பண்றீங்க?
மேக்ஸ் அதிகமாக டைம் கன்சியூம்.
என்ன கோச்சிங் கொடுக்குறீங்க?
கோச்சிங் நான் ஜேஇக்கு allan.
ஜேஇக்காக? Allan. Okay, all the best. இந்த வீடியோ சுமன் M P M அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல வரும். Hi bro, how was your today exam?
Fine. Physics and chemistry was okay.
Okay.
கெமிஸ்ட்ரியில் inorganic கொஞ்சம், ஆர்கானிக் கொஞ்சம், ஃபிசிக்கல் கம்மியான கேட்டிருந்தாங்க. அண்ட் ஃபிசிக்ஸில் வந்துட்டு லைக் மோஸ்ட்லி ஜெனரலாக எல்லாமே ஈக்குவலாக இருந்துச்சு.
ஓகே.
மேத்ஸ் வந்துட்டு கேல்குலஸ் கம்மியாக கேட்டிருந்தாங்க. அண்ட் கார்டினேட்டும் கம்மியாக கேட்டிருந்தாங்க. அல்ஜிப்ரா நிறையா கேட்டாங்க.
எந்த சப்ஜெக்ட் வெயிட்டேஜ் அதிகமா ஃபீல் பண்றீங்க?
மேத்ஸ் கஷ்டமாக இருந்துச்சு.
டைம் அதிகமா எடுத்திருக்கும். Calculation.
Physics and chemistry was fine, doable.
Out of seventy ஃபைவ்க்கு எவ்வளவு கொஸ்டின் உங்களால அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு?
ஐம்பது, ஃபிஃப்டி.
Best bro. என்ன கோச்சிங் கொடுத்தீங்க ஜேஇக்காக?
இது ஃபிஜி குளோபல் ஸ்கூல்.
இந்த வீடியோ பார்க்குற நீங்க JEE main shift ஒன்று எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் எப்படி இருந்ததுங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். ஹாய் ப்ரோ, டுடே எக்ஸாம் எப்படி பண்ணிருக்கீங்க?
எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு ப்ரோ. மூணு சப்ஜெக்ட்டும் டஃப்பாக தான் இருந்துச்சு.
ஓகே, மூணு சப்ஜெக்ட்டுமே டஃபாக தான் இருந்துச்சு.
மூணு சப்ஜெக்ட் டஃப்பாக தான் இருந்துச்சு.
ம்
கம்பேர் பண்ணால் மேபி ஃபிசிக்ஸ் கொஞ்சம் ஈஸின்னு சொல்லலாம். ஆனால் மேக்ஸ், கெமிஸ்ட்ரிலாம் ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு bro.
Okay, so physics question எப்படி இருந்தது? என்சிஆர்டி பேஸ்டா இருந்ததா, நியூமெரிக்கல் இருந்து அதிகமா இருந்தா, இல்ல தேரி கான்செப்ட் பேஸ்ட்ல இருந்ததா?
என்சிஆர்டி பேஸ்டு சுத்தமாக எதுவுமே கேட்கல ப்ரோ. எல்லாம் ஹை லெவலாக தான் கேட்டிருந்தாங்க.
ஓகே
ஃபிசிக்ஸ்க்கும் சரி, கெமிஸ்ட்ரியும் சரி, மேக்ஸும் சரி, எதுவுமே வந்து என்சிஆர்டி லெவல் கேட்கல. ஆனால் கான்செப்சுவல் வைஸ் ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில் கேட்டிருந்தாங்க ப்ரோ கொஷின்ஸ்.
ஓகே, ஸோ உங்களோட preparation, mock test, previous year question, அந்த எஃபர்ட் எல்லாம் அங்கே ஒர்க் ஆச்சா?
அதெல்லாம் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் மட்டும் ரிலேட்டடாக வந்துச்சு ப்ரோ. மற்றெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே வந்துச்சு கொஷின்ஸ்லாம்.
ஓகே, ஸோ எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சது அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்க்கு அப்ராக்சிமேட்டா?
அவுட் ஆஃப் செவன்ட்டி ஃபைவ்க்கு ஒரு நான் ஒரு twenty twenty five questions attend பண்ணேன். ஆனால் மேபி டஃப்பாக இருக்கனால பர்சனல் இயர்னு சொல்லிட்டு சில கொஷின்ஸ் நான் ஒரு கெஸ்ஸிங்கில் போட்டிருக்கேன்.
ம் ஸோ நெகட்டிவ் மார்க் ஃபியரால நிறைய கொஸ்டின் அட்டன் பண்ண மாட்டீங்களா?
எவ்வளோ வரும்னு தெரியல ப்ரோ. நெகட்டிவ் மார்க்கிங் ஃபெயில் ஆக தான் அட்டன் பண்ணாம விட்டேன். ஆனால் மூணு சப்ஜெக்ட் டஃப்பாக இருக்குது. அதனால மேபி பர்சனல் இயர் வந்துட்டு சில கொஷின்ஸ் கெஸ்ஸிங்லேயே போட்டேன். அதனால பார்க்கலாம் ப்ரோ. ஆனால் டஃப்பாக தான் இருக்கு.
என்ன கோச்சிங் கொடுத்தீங்க ஜேஇக்காக?
ஆஹ் என்ன கோச்சிங்னா புரியல.
கோச்சிங் மீன் செல்ஃப் ஸ்டடி பண்ணீங்களா இல்ல ஏதாவது பிரைவேட் கோச்சிங் கொடுத்தீங்களா?
இல்லை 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 ப்ரோ, ஸ்கூல்லேயே வந்து கோச்சிங் கொடுத்தாங்க ப்ரோ. அதுக்கு வீட்லேயும் வீட்லேயும் பண்ணோம் self study.
C B S E school.
Ah, C B S. Okay bro.
All the best. Thank you. Hi bro, today exam எப்படி பண்ணிருக்கீங்க?
ஓகே, மேக்ஸ் தான் கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. மீ சப்ஜெக்ட்லாம் ஓரளவுக்கு பண்ணுற மாதிரி தான் இருக்கு.
ஓகே, அப்ப நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருந்தீங்க.
ப்ரிப்பேர் இப்போ போர்டு எக்ஸாம்ல அதனால ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம். ஓகே, நெக்ஸ்ட் அட்டம்ல கண்டிப்பாக பண்ணிடலாம்.
ஆ நான் ப்ரி- ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அட்டன் பண்ணேன். இது eleven questions, thirteen questions attend பண்ணேன். மேக்ஸ் தொடவே முடியல. மேக்ஸ் செம்ம டஃப்பாக இருந்துச்சு.
ஓகே, மேக்ஸ் செம்ம டப்பா இருந்தது.
ஆமாம் ஆமாம், செம்ம டஃப்பாக இருந்துச்சு மேக்ஸ்.
ஓகே, லென்த்தியா இருந்ததா கொஸ்டின்?
ஆ பேப்பர் லென்த்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லெவன்த்துக்கிட்ட நிறைய கேட்டிருந்தான். ஸோ வந்துட்டு கொஞ்சம் நிறைய ரிவைஸ் பண்ணலாம் மேக்ஸ். ஆ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அட்டன் பண்ணிட்டேன் நல்லா.
ஓகே, நான் பிசிக்ஸ் எங்க இருந்து அதிகமா இருந்தது கொஸ்டின்ஸ்?
ஆமாம்.
நியூமெரிக்கல் அதிகமா இருந்ததா?
நியூமெரிக்கல் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் லெவன்த்துலேருந்து தான் மோஸ்ட்டாக கேட்டிருந்தாங்க. லெவன்த்தோட நாலேஜ் இருந்தால் தான் டுவெல்த்தே அட்டன் பண்ண முடியுது. இல்லைனா வந்து
கெமிஸ்ட்ரி
கெமிஸ்ட்ரி மோஸ்ட்லி வந்துட்டு கெமிஸ்ட்ரி வந்துட்டு ஆர்கானிக்கு, இன்ஆர்கானிக்லேருந்து கேட்டிருந்தான். ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரிலாம் கே இன்ஆர்கானிக்லாம் நிறைய கேட்டிருந்தான்.
ஓகே, அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்க்கு உங்களால எவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு அப்ராக்சிமேட்டா?
Thirty two.
Thirty two.
Twenty.
Twenty. Cut off increase ஆகணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இன்க்ரீஸ் ஆகணும்.
என்ன கோச்சிங் கொடுத்துருந்தீங்க ஜேஇக்காக?
J E self study.
Self study.
Vedantu போயிருந்தேன்.
எந்த school?
Sunshine S S M.
Sunshine.
S C B S E school. Okay, all the best, நல்லா பண்ணுங்க ப்ரோ. டுடே எக்ஸாம் எப்படி பண்ணிருக்கீங்க?
எக்ஸாம் நல்லா பண்ணியிருந்தேன். ஓரளவுக்கு மாடரேட்டா இருந்துச்சு. மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃபா கேட்டிருந்தாங்க. பசங்க எல்லாரும் ஆன்சர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கெமிஸ்ட்ரி மாடரேட்டா இருந்துச்சு. பிசிக்ஸ் ஈஸியா இருந்துச்சு வழக்கம் போல.
டைம் மேனேஜ் பண்ண முடிஞ்சுதா?
டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ஓகே, மேனேஜ் பண்ணியாச்சு. மேக்ஸ்க்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு மற்ற சப்ஜெக்ட்க்கு கொடுக்க முடியல. எக்ஸாம் சென்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. உள்ள கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் கீபோர்ட்ஸ்னா கொஞ்சம் ஃபால்ட்டியா இருந்துச்சு. நிறைய பேர் கம்ப்யூட்டர் மாறிட்டு இருந்தாங்க. என்ன ப்ராப்ளம்னா, இப்போ பேரண்ட்ஸ் இத்தனை பேர் வந்திருக்காங்க, உட்காரதுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி மூணு மணி நேரம் நின்னுட்டு இருக்கணும். ஒவ்வொரு கடையில போய் எங்கேயும் உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு ஒரு டெடிகேட்டடா ஒரு பிளேஸ் அலோகேட் பண்ணிருக்கலாம்.
கரெக்ட். இந்த சென்டர் தான் எப்பவுமே போடுறாங்க. அந்த ஃபெசிலிட்டிஸ் இருந்தா பெட்டரா இருக்கும். அதை நானுமே ஃபீல் பண்றேன். லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் எப்படி இருந்தது சென்டர்ல?
லாஸ்ட் தேர்ட்டி மினிட்ஸ் ஒன்றும் இல்லை, முடிச்சுட்டு ரிவைஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு கொஷினா நார்மலா இருந்துச்சு.
அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்க்கு உங்களால எவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு?
செவன்டி ஃபைவ்க்கு நான் ஃபார்ட்டி டூ அட்டன் பண்ணியிருக்கேன்.
ஓகே, என்ன ப்ரிப்பரேஷன், என்ன கோச்சிங் கொடுத்துருந்தீங்க?
நான் ஜேஇக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கேன். allan ல அசோக் நகர் இன்ஸ்டியூட், அது அங்க ப்ரிப்பேர் ஆயிருக்கேன். ட்ரீம் காலேஜ் வந்து I I T Madras.
All the best bro. One வேர்ட்ல twenty twenty six J E E main சொல்லணும்னா என்ன சொல்வீங்க? Describe one word in J E E Mains twenty twenty six.
One word, twenty twenty six ஹாசம்னு சொல்லுவேன். இதுவே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டிருந்தீங்கன்னா ட்ரமாட்டிக்னு சொல்லியிருப்பேன். Thank you.
Twenty five எழுதுனீங்களா?
ஆமா, ரெண்டு வாட்டி அட்டன் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலா இது ட்ராப் இயர் எடுத்து ரெண்டாவது அட்டம் கொடுக்குறேன்.
ஆல் the best bro. ஐஐடில உங்களுக்கு சீட் கிடைக்க ஆல் the best. என்னோட சேனல் ஃபாலோ பண்ணுங்க. நான் நிறைய இந்த மாதிரி ஐஐடி எப்படி பண்ணிருக்கீங்க?
பரவாயில்ல, மேக்ஸ் டஃப்பாக இருந்துச்சு.
மேக்ஸ் கொஞ்சம் லென்த்தியா இருந்தது.
ஆமாம் ஆமாம் கெமிஸ்ட்ரி ஈஸியாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல. ஃபிசிக்ஸ் மாடரேட் தான் சொல்லுவேன் எனக்கு எனக்கு பொறுத்த வரைக்கும்.
கெமிஸ்ட்ரி?
கெமிஸ்ட்ரி ஈஸியாக தான் இருந்துச்சு எனக்கு.
ஓகே, உங்களுக்கு?
மேக்ஸ் டஃப்பாக இருந்தது.
ம்
ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஈஸியாக இருந்தது. அவ்வளோலாம் டஃப், மாடரேட் தான் ரெண்டு.
ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி ஓகே, மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் டஃபாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஸோ கெமிஸ்ட்ரி, ஆர்கானிக், இன்ஆர்கானிக் இல்லைனா பிசிக்கல் எதுல இருந்து வந்திருந்தது?
ஃபிசிக்கல்லேருந்து கொஸ்டின்ஸ் கம்மியாக வந்துச்சு.
ஓகே, கம்மியா இருந்தது.
இன்ஆர்கானிக் இன்ஆர்கானிக் ஆர்கானிக்ல தான் மேஜர் கொஸ்டின்ஸ் வந்துச்சு.
அவுட் ஆஃப் செவன்டி ஃபைவ்க்கு உங்களால எவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு?
பேசிக்கலாக ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி அட்டன் பண்ணலாம்.
ஓகே,
தேர்ட்டி ஃபார்ட்டி அந்த மாதிரி தான்.
தேர்ட்டி ஃபார்ட்டி அப்ராக்சிமேட்டா.
ஆ,
Okay, previous year question, mark டெஸ்ட்லாம் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் ஒர்க் ஆச்சா?
இல்லை இல்லை ஆக்சுவலி நான் பழைய கொஸ்டின் தான் சால்வ் பண்ணேன்.
ஓகே
ஆனால் கம்பேரிட்டிவ்லி இது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ பழைய கொஸ்டினை கம்பேர் பண்ணும்போது இது டஃபா இருக்கு. ஸோ அப்போ ஷிஃப்ட்
நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ட்ரிக்கியாக இருந்துச்சு.
ஓகே, அப்படின்னா ஷிஃப்ட் டூ இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்மா, ஏன்னா லைக் ஜென்ரலாக இயர்லி ஒரே ஒரு ஷிஃப்ட் தான் கஷ்டமாக இருக்கும். I think probably this will be the toughest shift. எனக்கு தெரிஞ்சு ஷிஃப்ட்டும் ஈஸியாக தான் இருக்கும் நினைக்கிறேன்.
ஷிஃப்ட் டூ ஈஸியா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதே தான்.
ஓகே
ஈஸியாக தான் இருக்கும் மோஸ்ட்லி.
ஓகே, என்ன கோச்சிங் கொடுத்தீங்க ஜேஇ மெயின்காக?
நாங்கள் ஸ்கூல் கோச்சிங்லே.
School coaching.
Narayana school.
Narayana. So இன்டகிரேட்டடா அவங்களே கோச் கொடுப்பாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay bro, all the best, all the best, thank you. Exam paper எப்படி இருந்தது?
இன்னைக்கு பேப்பர் நல்லா டஃப்பாக இருந்தது.
எந்த சப்ஜெக்ட் டஃப் நீங்க ஃபீல் பண்றீங்க?
மேக்ஸ் தான்.
மேக்ஸ்.
மேக்ஸ் தான் டஃப்.
ரொம்ப லென்த்தியா இருந்ததா?
லென்த்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஸ்டின் சால்வ் பண்ணோனாலே நிறைய டைம் எடுக்குது. அதுக்கப்புறமா இன்னும் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் டஃப்பாக இருந்துச்சு.
என்சிஆர்டி பேஸ்டா தான் இருந்ததா கொஸ்டின்ஸ்?
என்சிடி பேஸ்ல சுத்தமாக கிடையாது.
சுத்தமா கிடையாது.
சுத்தமாக கிடையாது. ஏதாவது வந்தால் ஒரு டூ த்ரீ கொஸ்டின்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு, அவ்வளோதான். அதுக்கு மேலே வரவே இல்லை சொல்லணும்னா என்ன தெரிஞ்ச அளவுக்கு.
ஓகே, ஸோ மார்க் டெஸ்ட் கொடுத்தது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் solve பண்ணது, அதெல்லாம் இங்க ஒர்க் ஆச்சா?
அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
இல்ல.
ப்ரீவியஸ் இயருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. Totally different.
Seventy ஃபைவ்க்கு உங்களால எவ்வளவு கொஸ்டின் அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு?
ஏனால வந்து ஒரு டுவெண்ட்டி அட்டன் பண்ணிட்டேன் நான்.
ஸோ அப்போ கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே, என்ன கோச்சிங் கொடுத்துருந்தீங்க ஜேஇக்காக?
ஆ கோச்சிங் நான் வந்து ஜேஇ கோச் நார்மலாக நாராயணால கோச்சிங் எடுத்துட்டேன்.
கோச்சிங் Narayana school integrated.
Ah integrated integrated coaching.
All the best bro, all the best. நீங்க ஷிஃப்ட் எழுத போறீங்களா? All the best. Overall இந்த twenty twenty six J E E Main shift one ரொம்ப மிக்ஸ்டான ரிவ்யூவா இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸ் அதிகமாக டைம் கன்சியூம் ஆனதா சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஷிஃப்ட் டூவோட ரிவ்யூவையும் பார்க்கலாம். அண்ட் நாளைக்கு நடக்கக்கூடிய இதையும் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய IIT Madras, N I T, triple I T Kanchipuram இந்த மாதிரியான கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் JEE main மூலமா போகக்கூடிய இந்த காலேஜ் டூர், கேம்பஸ் டூர்லாம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க வீடியோஸ் லிங்கை செக் பண்ணுங்க. அண்ட் நியூ அப்டேட்டை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஷிஃப்ட் டூ அப்டேட்ல உங்களை வந்து பார்க்குறேன். சுமன்.